Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஒன்று பேதுரு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு மிக மிக முக்கியம் என்று பார்க்கிறோம். நாம் ரட்சிக்கப்படும் போது ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படி, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று எழுதுகிறார். நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. மனுஷ அன்பு அல்ல, அந்த தெய்வீக அன்பு. தெய்வீக அன்பு என்று சொல்லும்போது எந்த ஒரு பிரதிபலனும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாததுதான் தேவ அன்பு. எவ்வளோ அன்பு இருக்கிறது உலகத்தில், ஆனால் எல்லாவற்றிலும் தலை சிறந்தது கல்வாரியின் அன்பு என்று பார்க்கிறோம். நாம் பாவிகளாக இருக்கையில் அவர் நமக்காக மரித்தார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதது என்று பார்க்கிறோம். அந்த தேவ அன்பை பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்திலே ஊற்றி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லாவற்றிலும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய முதல் நிரூபத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லுகிறார், நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாய் இருக்கிறது. நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷம் என்னவென்றால் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும். அவ்விதமாக நமக்குள்ளே தெய்வீக அன்பு இருக்கிறது. நம்முடைய குடும்பத்துக்குள்ளே அன்பு வேண்டும், நம்முடைய சபையில் அன்பு வேண்டும், நம்முடைய தேசத்திலே அன்பு வேண்டும். அன்பு திரளான பாவங்களை மூடும். என்னதான் குறை குற்றங்கள் இருந்தாலும் அன்பு அதை மூடும் என்று பார்க்கிறோம். ஆகவே அன்புள்ளவர்களாக இருப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் அன்புள்ள தேவனாயிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் கூட நாங்களும் ஆண்டவரே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற ஆண்டவர் எங்களுக்கு கிருபைத்தார். இந்த நாளிலே எங்களுடைய ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு ஆண்டவரே எங்களுடைய செய்கையும் அன்புள்ளதாய் காணப்பட கிருபைதார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.